சிம்ம ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. உலகெங்கும் உள்ள ஆண்டவனுக்கு அடிமையான அன்புக்கும் பண்புக்கும் உரித்தான சிம்ம ராசிக்காரங்க எங்கே இருந்தாலும் இனிமேல் நீங்கள் நல்லா இருக்க போகிறீங்க. உங்களுக்கு என்னோட கோடான கோடி வணக்கங்க. சிம்ம ராசி உங்களுக்கு இப்போ என்னதான் உங்கள் வாழ்க்கையில் நடந்துட்டுருக்குன்னு தெரியாமல் இருக்கீங்க. 2025இல் நம்ம படாத கஷ்டம் இல்லை, வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு நிறைய வேதனைகளையும் துன்பங்களையும் துயரங்களையும் தாங்கிட்டு தட்டு தடுமாறி 2026இல் அடி எடுத்து வச்சிட்டோங்க. இந்த வருஷம் நமக்கு எப்படி இருக்க போகுது? ஏதாவது கொஞ்சமாவது நமக்கு நல்லது நடக்குமா? ஏதாவது ஒரு விஷயம் நம்ம ஆசைப்பட்டது நடந்துராதா? இந்த வருஷமாவது கொஞ்சம் நம்மளோட சிரிப்புக்கு வழி இருக்கா? நிம்மதிக்கு வழி இருக்கா? கடன் பிரச்சனை தீருமா? திருமணம் கை கூடுமா? குழந்தை பாக்கியம் கிடைக்குமா? நல்ல வேலை கிடைக்குமா? வீடு கட்டுவோமா? இந்த கேஸ் முடியுமா? இப்படி எல்லாருக்குமே ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே தான் இருக்குங்க இல்லையா? ஸோ அந்த எண்ணங்களுக்கும் அந்த ஏக்கங்களுக்கும் தகுந்தது போல் எண்ணியது எல்லாமே இனிதான் நடக்க போகுதுங்க. அதோட எல்லாருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இறைவனோட அருளால் நீங்கள் நினச்சது எல்லாமே நல்லபடியாக கைகூடி வருங்க, கவலைப்படாதீங்க. இந்த 2025ஓட உங்களோட கண்ணீர் காணாமல் போக போகுது. எந்த ஒரு டவுட்டும் உங்களுக்கு வேண்டாங்க. 2026 நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல காலமாக தான் இருக்க போகுது. ஒரு விடிவு காலம் பிறக்காதா அப்படின்னு எதிர்பார்த்தா கண்டிப்பாக உங்களுக்கு அதிர்ஷ்ட காலம், உங்களுக்கு விடிவு காலமும் பிறக்குதுங்க. புரியுதுங்களா? இப்போது சூரிய பகவானை ராசிநாதனாக கொண்டவங்க நீங்கள். என்னதான் உங்கள் அதிபதி உலகத்துக்கே வெளிச்சம் கொடுத்தாலும் நாங்கள் ஜோதிட ரீதியாக பாதி அசுப கிரகம் தான் சொல்லுவோம். ஸோ இவரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உயர்வை கொடுத்தாலும் சில நேரங்களில் கை கட்டி நிற்கிறாருங்க. அதாவது நம்மளோட அப்பா மாதிரிங்க. ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு அதிபதி அப்படிங்கிறது அப்பா மாதிரி. சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசிக்கு எப்படி வராரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பொதுவாகவே ஒரு மனுஷன் நல்ல அதிகார தோரணையோடு இருக்கணும் அப்படின்னா அரசியல்வாதியாக இருக்கணும், அரசாங்க அதிகாரியாக இருக்கணும், பேர் புகழ பட்டம் பதவியெல்லாம் வரணும் அப்படின்னா சூரிய பகவானினோட அனுகிரகம் தேவைங்க. ஆனால் அவர் அதிபதியாக கொண்டாடக்கூடிய சிம்ம ராசிக்காரங்க அப்படி தான் இருக்காங்களா அப்படின்னா பெரிய ஒரு ஜீரோ தாங்க வந்திருக்கு. ஏன் அப்படின்னா இவங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு பிரகாசமாக வரக்கூடிய நேரங்களில் மற்றவங்களினுடைய பாதிப்பு வந்து தடுக்குதுங்க. இப்போ குறிப்பாக சனி பகவான் உங்களுக்கு ராகு கேது பாதிப்பு அதிகமாக இருக்குது. ஸோ இப்போ நம்ம என்ன சொல்லுவோம், இப்போ நம்ம அப்பா இருக்கார் அப்படின்னா நம்ம கேட்டதை வாங்கி கொடுக்கறதுக்கு தாமதப்படுத்துகிற மாதிரி நம்ம என்ன நினைக்கிறோம், அப்பா வந்து நம்மளை வாங்கி கொடுக்க மாட்டேங்கிறாரே நமக்கு அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் அப்பா கிட்ட அந்த ஒரு பொருளாதாரம் இருக்கா நமக்கு தெரியாதில்ல. ஆனால் அவருக்கு ஆசை தான், பிள்ளைங்க கேட்டதெல்லாம் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு இல்லையா? அந்த மாதிரி தாங்க உங்களினுடைய அதிபதி சூரிய பகவானுக்கும் உங்களை வந்து பெருசாக வெளியே கொண்டு வரணும் அப்படிங்கிற ஆசை இருக்குது. ஆனால் ராகு கேது சனி பகவான் எல்லாமே இப்போ வந்து அவரை வந்து மறைச்சிக்கிட்டு நிற்கிறாங்க. அட என்னம்மா, நீ 1000 கண்கள் மறைச்சாலுமே 1000 கைகள் மறைச்சாலுமே ஆதவன் மறையிறதில்லை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போது சூரிய பகவானை வந்துட்டு அவரோட நல்லது செய்ய வேண்டியது தானே அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல சனி பகவானினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்குங்க. ஓகேங்களா? இதுதான் மேட்ரு. இப்போது நீங்கள் இருந்தாலுமே இப்போ வாயால் சொல்லிட்டோமா அப்போ எனக்கு 2026 அவுட் அப்படின்னு கேட்டிங்கன்னா சத்தியமாக இல்லைங்க. இதுக்கு முன்னாடி 2025 முழுசாக நீங்கள் பட்ட கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் எல்லாத்துக்குமே உங்களினுடைய அதிபதி சப்போர்ட் பண்ணதுக்கு காரணம் இதுதாங்க, புரிஞ்சுக்கோங்க. ஆனால் 2026 அப்படி இல்லை. கேப் கிடச்சா போதும் பூந்தரலாம்ப்பா அப்படின்னு போல் சனி பகவானும் ராகுவினுடைய பாதிப்பும் கொஞ்சம் உங்களுக்கு வந்து தளர்வாகுது. இதனால உங்களினுடைய அதிபதி வந்து பிரகாசமாக உங்களை ஒளிர செய்ய போகிறாரு. உங்களுக்கான வாய்ப்புகளை இந்தா வச்சுக்க அப்படின்னு கொடுக்க போகிறாருங்க. அதை கரெக்டாக நம்ம பயன்படுத்திக்கணும். அதுதான் இப்போ என்ன ஏதுன்னு தெளிவாக பார்க்கலாங்க. பொதுவாகவே இந்த சிம்ம ராசிக்காரங்க முன் வச்ச காலை பின் வைக்க மாட்டாங்க. சரியோ தப்போ நான் தொடங்கிட்டேன், அதை நான் செஞ்சு முடிக்கிறேன், செஞ்ச தப்பை கூட சரி செய்யக்கூடிய அமைப்பு ஒரு சிலருக்கு இருக்குது. அதில் முதன்மையானது இந்த சிம்ம ராசி. அதே மாதிரி இவங்களை யாராவது ஒருத்தவங்க நம்பிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வாரி வழங்கக்கூடிய வள்ளல்கள். அதே மாதிரி ஒரு விஷயத்தை பிடிச்சிட்டாங்க அப்படின்னா புளியங்கொம்பு போல தாங்க. பிடிச்ச முயலுக்கு, அதாவது தான் பிடிச்ச முயலுக்கு 3 கால்னு மற்றவங்களுக்கு தோணும். ஆனால் அதில் 1000 அர்த்தங்கள் ஒளிஞ்சிருக்குங்க. அப்போ தான் பிடிவாதம் அந்த மாதிரி இருக்கும். விட்டு கொடுக்க மாட்டாங்கன்னு மற்றவங்க சொன்னாலுமே அது உண்மை கிடையாதுங்க. விட்டு கொடுக்கறதுலையும் மற்றவங்களை வாழ வைக்கிறதுலையும் இவங்க முதன்மையானவங்க.
இவங்களினுடைய பெயருக்கு ஏற்றது போல சிங்கத்துக்கே உரித்தான கம்பீர தோற்றம் இருக்கும். இவங்களுக்கு எதிர்ப்பாக இருக்கட்டும், இன்னல்களாக இருக்கட்டும், எதுவாக வேணால் இருக்கட்டும், எல்லாத்தையுமே தாங்கி கொண்டு செயல்படக்கூடிய மன உறுதி இவங்களுக்கு இயற்கையிலேயே இருக்குங்க. அதே வேளையில் தன்னை சார்ந்து ஒருத்தவங்க வர்றாங்க அப்படின்னா அவங்கள ஆதரித்து அன்பு காட்ட, இரக்கம் காட்ட இவங்க ஒரு நாளும் தயங்கவே மாட்டாங்க. இவங்க இரக்க குணத்தில் இவங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாதுங்க. இதுதாங்க உண்மை. மற்றவங்க சொல்லலாம் சும்மா. அதே மாதிரி இவங்க வீண் வம்பு சண்டைக்கு போகவே மாட்டாங்க. ஆனால் வந்த சண்டையை விட மாட்டாங்க. எதிரிகளை ஊடுருவி கண்டறிஞ்சு தக்கபடி நடந்து கொள்றதுல பண்பும் அறிவாற்றலும் செயலாற்றலும் கொண்டவங்க இந்த சிம்ம ராசிக்காரங்க. என்ன கொஞ்சம் பிடிவாதத்தை தளர்த்திக்கிட்டா நம்ம இன்னும் சிறப்பாக இருக்கலாங்க. எதிரிங்க அப்படிங்கிற பேருக்கு அர்த்தமே இல்லாமல் போயிடும். அதை மட்டும் கொஞ்சம் சரி பண்ணணுங்க. அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கைக்கு உங்களுடைய உடல் நலமும் கொஞ்சம் சப்போர்ட்டிவாக வேணும் இல்லையா? அதனால் ஆரோக்கியத்தின் மேலே கவனம் வச்சுக்கோங்க. மற்றபடி இந்த வருஷம் அப்படிங்கிறது சிம்ம ராசிக்கு மகிழ்ச்சி பொங்கக்கூடிய வருஷமாக தாங்க தொடங்கியிருக்கு. இந்த 2026 உங்களினுடைய தன்னம்பிக்கை துளிர்விடும். எதையுமே முதல் முயற்சியிலேயே முடித்து காட்டக்கூடிய அளவுக்கு அமைப்புகள், சூழ்நிலைகள் சாதகமாக நிற்கிது. இழந்த செல்வாக்கை மீட்டெடுக்க போகிறீங்க. வேலை பார்க்குறீங்களா, உத்தியோகம் பார்க்குறீங்களா, பதவி உயர்வு தேடிக்கிட்டு வருங்க. சிலருக்கு அதிக சம்பளத்தோட புதிய வேலை அமையுங்க. சொன்ன சொல்ல தவறாத நீங்கள் உங்கள் ராசிக்கு 10ஆம் வீட்டில் சந்திரன் இருக்கும்போது 2026 அப்படிங்கிறது உங்களுக்கு சூப்பராக இருக்க போகுதுங்க. உங்களோட எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தி அடையக்கூடிய ஒரு வருஷமாக அமைய போகுதுங்க. சொல்ல தவறாத நீங்கள் உங்கள் ராசிக்கு 10ஆம் வீட்டில் சந்திரன் இருக்கப்போ 2026 பிறக்குது. இதனால் நடக்கிறது எல்லாமே நல்லதாகவே நடக்குங்க. நேர்மறை எண்ணங்களை நிறைய சந்திப்பீங்க. புதிய பொறுப்புகள், அதிகாரங்கள் எல்லாமே தேடி வரப்போகுது. இதோட அதிர்ஷ்டங்கள் எல்லாமே தேடி வரப்போகுது. இதோட முதல் விஷயம், குடும்பம் நல்லா இருந்தால் இவங்க சந்தோஷமாக இருப்பாங்க. ஸோ குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சி பொங்குங்க. சொல்லப்போனால் இந்த 2026 அதிசயம் ஒன்று நடக்க போகுது. இந்த 2026 அப்படிங்கிறதே நடக்காத ஒரு விஷயம் நடக்க போகுதுங்க. ஏன்னா இந்த வருஷத்தில் கிரகத்தினுடைய கோள்கள் எல்லாமே சாதகமான அமைப்பில் உட்கார்றாங்க. எந்த கோள்கள் அப்படின்னு பார்த்தோன்னா, குரு பகவான், சனி பகவான், ராகு கேது இந்த 4 கிரகங்கள் தான் இந்த வருஷத்தோட பலன்களையே நம்மளை வந்து கணிச்சு சொல்ல முடியுங்க. அந்த வகையில் தான் இந்த 4 கிரகங்களுமே உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகுது. சொல்ல போனால் ராஜயோகம்னு சொல்லலாங்க. எல்லா வருஷத்துலேயுமே இந்த மாதிரி ஒரு அதிசயத்தை பார்க்க முடியாது. இந்த வருஷத்தில் மட்டும்தான் இந்த ஒரு அதிசயம் நிகழப்போகுது. ஏன்னா அந்தந்த கிரகங்கள் அவங்களினுடைய நட்சத்திரத்துக்கு போகிறாங்க. எப்படின்னா குரு பகவான் அப்படின்னா அவரோட நட்சத்திரத்துக்கு போகிறாரு, சனி பகவான் அவருடைய நட்சத்திரம், ராகு அவரினுடைய நட்சத்திரம், கேது அவரோட நட்சத்திரம். இந்த மாதிரி இந்த கிரகங்கள் எல்லாமே தன்னோட சொந்த நட்சத்திரத்தில் பயணம் பண்ணக்கூடிய இந்த நேரத்தில் தான் அதிசயம் நிகழப்போகுது. சொல்லப்போனால் தொட்டதெல்லாம் வெற்றி பெறக்கூடிய அமைப்புங்க. சொல்லப்போனால் ஒரு மனுஷன் நல்லா இருக்கணும்ப்பா, இந்த ஜாதகக்காரர் சீரும் சிறப்புமாக இருக்கணும் அப்படின்னா இந்த 4 கிரகங்களினுடைய சப்போர்ட் வந்து ரொம்ப ரொம்ப தேவைங்க. ஸோ அந்த வகையில் இந்த 4 கிரகங்களுமே தன்னோட சொந்த ராசியில் பயணம் பண்ணுறது அதிசயம், ராஜயோகம் அப்படின்னு நாங்கள் ஜோதிட ரீதியாக சொல்லுவோம். அதனால சிம்ம ராசிக்காரங்களுக்கு அமோகமான ஒரு வாழ்வு கிடைக்க போகுதுங்க.
சிம்ம ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. பிறக்கும் போதே தலைமை பண்போடையும் தலைவர்களாகவே பிறந்தவங்க. யாராலையுமே பழி வாங்க முடியாதவங்க, யாராலும் தடுத்து நிறுத்த முடியாதவங்க. இவங்களுடைய மனசு தங்கம் போல. இவங்களுக்கு நிகராக இவங்களை தவிர வேற யாரையுமே நீங்கள் நிறுத்த முடியாதுங்க. யாரை பற்றி பேசிகிட்டு இருக்கோம், இவ்வளவு உயர்வாக பேசுகிறீங்க, ரொம்ப பெரிய ஆளுங்க போல். ஆமாங்க, ரொம்ப ரொம்ப பெரிய ஆளுங்களை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்கேன். என்றைக்குமே எல்லாருக்குமே சிம்ம சொப்பனமாக விளங்கக்கூடிய சிம்ம ராசி தாங்க. சிம்ம ராசிக்காரங்க எந்த ஒரு காரணத்துக்காகவும் தலை குனியவே மாட்டாங்க. குனிஞ்சா அது உதவி கேட்டவங்களுக்காக இவங்க காட்டக்கூடிய பரிவு பணிவாதாங்க இருக்கும். ரொம்ப நல்லதுமா, எங்களை பற்றி நீ தான் புரிஞ்சு வச்சுருக்க. ஆமாங்க, உங்களை புரிஞ்சுக்கிறதுக்கு சிம்ம ராசியோட வரலாறு தெரிஞ்சவங்களால் மட்டும்தாங்க பேச முடியும். சிம்ம ராசிக்காரங்க உங்களை பார்த்து யாராவது சாதாரணமாக சொல்ல முடியுமா? சிம்மம் அப்படின்னாவே ஒரு ராசி இல்லைங்க. ஜோதிட சாஸ்திரத்தில் நீங்கள் ஒரு அரியணையை அலங்காரம் செய்யக்கூடிய அரசர்கள். நீங்கள் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையுமே ஒரு வாள் போல நிற்குங்க. நீங்கள் நடந்தீங்கன்னா காற்று கூட உங்களுக்கு மரியாதை கொடுக்கும். கம்பீரமான நடைக்கு சொந்தக்காரங்க. இதனால தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் கஷ்டத்தில் இருந்தாலும் சரி மற்றவங்க நம்ப மாட்டாங்க.
உங்ககிட்ட பணம் இல்லைன்னு சொல்லி பாருங்க, நம்பவே மாட்டாங்க. உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லுங்கள், நம்ப மாட்டாங்க. நீங்கள் வருத்தத்தில் இருக்கேன்னு சொல்லுங்கள், நம்ப மாட்டாங்க. புரியுதுங்களா? ஏன்னா சூரிய பகவானினுடைய தீ போல நேரடியாக உங்கள் ராசியில் செயல்பாடு இருக்குது. அதனால் உங்கள் மேலே எப்போவுமே ஒரு வெடிக்கக்கூடிய சக்தி இருக்குங்க. அது வேற யாருக்குமே கிடையாது. புரியுதுங்களா? ஸோ இப்படிப்பட்ட உயர்ந்த குணம் கொண்ட சிம்ம ராசி பற்றி என்ன சொல்ல வந்திருக்கேன், என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னு தானே கேட்குறீங்க. ஒரு சில கிரக மாற்றங்கள் இது எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்க போகுது. ஸோ நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். நல்லதை எப்படி நீங்கள் பயன்படுத்தணும், கெட்டதை விட்டு எப்படி விலகி நிற்கணும், கெட்டதில் உங்களுக்கு பாதிப்பு வராமல் எப்படி தடுக்கலாம், அதை பற்றியும் சிம்ம ராசிக்காரங்களை தலைகீழாக மாற்றக்கூடிய விஷயங்கள் பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். உங்களை நீங்களே தற்காத்துக்க முடியும். இதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான். ஆல்ரெடி நமக்கு தெரிஞ்சவங்களும் துரோகம் பண்ணிட்டாங்க, தெரியாதவங்களும் துரோகம் பண்ணிட்டாங்க. ஸோ இப்படி தெரிஞ்சவனை சமாளிக்கிறதே பெருங்கஷ்டமாக இருக்குது. இப்போ தெரியாமல் நிறைய சூழ்ச்சிகள் உங்களுக்கு முடிச்சு முடிச்சா இருக்குது. அது எல்லாத்தையும் சரி கட்டணும். அதை பற்றின விளக்கந்தாங்க இது. கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்க. நீங்கள் இதை எந்த ஒரு காரணத்திற்காகவும் தவிர்க்காமல் பாருங்கள். சனி பகவான் இப்போது கிட்டத்தட்ட 137 நாட்கள் வக்ரகதியில் இருந்தாருங்க. வக்ரம் பின்னோக்கி நகர்ந்து திரும்ப இயல்பு நிலைக்கு மாறியிருக்காரு. ஸோ இது நாள் வரைக்கும் சிம்மம் சிரமப்பட்டிருந்தீங்க அப்படின்னா இப்போது இந்த வக்ர நிவர்த்தியால் உங்களுக்கு நல்லது நடக்குங்க. என்னம்மா சொல்கிற, எங்களுக்கு தான் இப்போ கண்ட கண்ட சனியாக போய்கிட்டு இருக்குதே, எங்களுக்கு என்ன போய் நல்லது நடக்க போகுது? அவர் முன்னாடி நடந்தால் என்ன, பின்னாடி நடந்தால் எங்களுக்கு என்ன? எங்கள் வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா எப்போவுமே கஷ்டமாக தான் போயிட்டுருக்கு. சிம்ம ராசிக்காரங்களை பற்றி நீ போய் கேட்டுப்பார், எவ்வளவு படாத பாடுபடுறோம் தெரியுமா? இது சத்தியங்க, உண்மைதான், நான் ஒத்துக்கிறேன். படாத பாடுதான் படுறீங்க. ஆனால் அந்த படாத பாடவே நீங்கள் படுத்தக்கூடிய அளவுக்கு சமாளிக்கிறீங்க. பார்த்தீங்களா? கடவுளே பிரமிச்சு போய் பேசக்கூடிய அளவுக்கு உங்களுடைய எதிரிகளே, ஏங்க உங்களை நான் சிம்ம சொப்பனம்னு சொல்கிறேன், முடியாது. அவங்களால என்ன பண்ணாலும் யோசிப்பாங்க, திட்டம் போடுவாங்க, வேலை பொழப்பெல்லாம் கெடுத்துட்டு உங்களை எப்படியாவது வீழ்த்தணும் அப்படின்னு முயற்சி பண்ணுவாங்க. ஆனால் எதுவுமே பண்ண முடியாதுங்க. ஒன்றும் இல்லை, சிம்பிள். உங்களுக்கு எதிராக ஒருத்தன் நின்றுட்டு உங்ககிட்ட டே அப்படின்னு சொல்ல முடியுமா? இல்லை ஏ அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்ல முடியுமா? கண்டிப்பாக உங்களுக்கு செம கோவம் வந்துருங்க. அதே ஏதாவது பாசமாக கெஞ்சிட்டாங்க அப்படின்னா உங்கள் தலையவே கொடுத்துருவீங்க. இந்த வெற்றிக்கு எடுத்துகிட்டு போ அப்படிங்கிற மாதிரி.
அன்புக்கு அடிபணிஞ்சவங்க, பண்பான வார்த்தைகளுக்கு பணிஞ்சு கொடக்கூடியவங்க. இந்த வக்ர நிவர்த்தியால் சிம்ம ராசிக்காரர்களுக்கு ராஜயோகம் விழிக்கும் நேரங்க. இப்போது ஆறாவது வீட்டிலிருந்து ஏழாவது வீட்டுக்கு சனி நிவர்த்தியாகி இருக்காருங்க. ஆறாவது வீடு அப்படிங்கிறது என்ன? எதிரி, கடன், நோய், மன அழுத்தம், இது எல்லாமே. ஏழாவது வீடு அப்படிங்கிறது உயர்வு, உறவு, ஒப்பந்தம், கூட்டாளர்களால் பாக்கியம், சனி அதிர்ஷ்டம். அதாவது சிம்ம ராசிக்காரர்களுக்கு எதிரிகளை சனி முற்றிலுமே அழிக்க போகிறாருங்க. உழைப்புக்கு 100% பலன் கிடைக்கும். உங்களை தள்ளி வச்சாங்களா, இப்போ உங்களை தேடி வருவாங்க. உங்கள் வாழ்க்கையில் புதிய உறவினுடைய தொடக்கம்னு சொல்லலாங்க. சனி ஏழாம் வீட்டில் இருக்கிறது ராஜயோகம் ப்ளஸ் வாகை சூடக்கூடிய காலம் ப்ளஸ் குடும்பத்தில் நிலைத்தன்மை, புதிய பொறுப்புகள், இது எல்லாமே சேருது. இப்போ இதுவே சிம்ம ராசிக்காரங்க ஒரு வேளை நீங்கள் பண்ணுறீங்க, சொந்தமாக ஒரு தொழில் செய்கிறீங்க, ஆண்கள் பெண்கள் சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ வியாபாரமாக இருக்கட்டும், அதில் ஏதாவது ஒரு நெருக்கடியை நீங்கள் வச்சுருக்கீங்க. ஒரு வியாபாரம் தானே, ஒரு தொழில் தானே, ஒருத்தர் நமக்கு சம்பாரித்து கொடுக்கக்கூடிய உத்தியோகம் மட்டும் தொழிலாட்டம். சிம்ம ராசிக்காரங்க வேலை செஞ்சீங்க அப்படின்னா அது சாதாரண வேலையாகவே இருக்காதுங்க. எப்போவுமே ஒரு தலைமை பண்போடு தான் உங்களுடைய வேலை அப்படிங்கிறது இருக்குங்க. இந்த தலைமை பண்புக்கு ஏற்றது போல் இப்போ முன்னேற்றம் வரப்போகுது. மாற்றங்கள் இது நாள் வரைக்கும் உங்களை கண்டுக்காதவங்க இப்போ கண்டுக்குவாங்க. ஒரு வேளை அங்கீகாரம் கொடுப்பாங்க. மேலதிகாரிகள் கிட்ட ஒரு ஸ்ட்ராங்கான சப்போர்ட் கிடைக்குங்க. பெரிய பொறுப்புகள் உங்கள் கைக்கு வரும். புதிய பொறுப்பு, முடிவெடுக்கக்கூடிய திறன், நிரந்தரமான நீடித்த வெற்றிகள் எல்லாமே கிடைக்குங்க. ஒருவேளை நீங்கள் இன்டர்வியூ எல்லாம் போகிறீங்க, ஒரு வேலைக்காக, ஒரு தொழிலுக்காக, ஒரு ஒப்பந்தத்துக்காக போகிறீங்க, பெரும் வெற்றி கிடைக்குங்க. அதே மாதிரி ஆஃபீஸில் ஒரு உத்தியோகத்தில் இல்லை தொழிலில் ஒரு பாலிடிக்ஸ் பண்ணியிருப்பாங்க இல்லையா, எப்படியாவது ஒன்று ஒழிச்சிருடா, ஏதாவது ஒரு சிக்கலில் மாட்டி விட்டுருப்பாங்க. நீங்கள் செய்யாத தப்புக்கு அங்கே போய் கண்ணீர் விட்டு நின்றுப்பீங்க இல்லையா. நான் தப்பாக இருந்தால் கூட பரவாயில்ல, ஏற்றுக்குவேன், ஆனால் என்னோடய சூழ்நிலை கைதியாக இருக்கேன், நான் சொல்கிறத யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு வருத்தப்பட்டிருப்பீங்க. அது எல்லாமே முடியுதுங்க. இனி ஒருத்தரும் உங்களை வந்து தீண்டவே முடியாது. அதே மாதிரி அரசாங்க பணியில் இருந்தீங்க அப்படின்னா தாமதமான பதிவு வரவு இப்போ உங்கள் கைக்கு வருங்க. விரும்பிய இடத்துக்கு இடமாற்றம் கிடைக்கும். அதிகார நிலையில் மேம்பாடு வருதுங்க. இது தனியார் துறையில் இருக்கீங்க, ஏதாவது ஒரு மேனேஜராக இருக்கீங்க, டீம்மேட், இந்த மாதிரி ஒரு உயர்வு, சம்பளம் அப்படிங்கிறது உயருங்க. வெளிநாட்டு வாய்ப்பு இருக்குது. வெளிநாட்டில் இருந்து வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க. புதுசாக ப்ராஜெக்ட் கிடைக்கும். அது வேலை தேடுறவங்களுக்கு மிக பிரம்மாண்டமான ஆஃபரில் கிடைக்குங்க. வெளிநாட்டில் இருந்தெல்லாம் கூட பெரிய பெரிய சம்பளத்தோட பெரிய பெரிய நிறுவனத்தில் இருந்தால்.